ஜூலை 5ஆம் தேதி ஆம்ஸ்ட்ராங்கருடைய அந்த பிரம்மாண்டமாக கொண்டான்னு சொல்லி திருமதி ஆம்ஸ்ட்ராங் வந்து நினைச்சிருக்காங்க. இல்லை அன்னைக்கே ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறாங்க, எதுக்கு சார் இது?
இது அண்ணனோட கொள்கைக்கு மிக மிக முரண்பாடு இல்லை. அவர் கனவுல கூட நினச்சிருக்க மாட்டார் இதை மாதிரி. தனி கட்சி ஆரம்பித்தாலே அவர் கொள்கைக்கு எதிர்த்தார்.
இல்லை அருந்தாபத்தில் அரசியல் தேடணும்னு ஆசைப்படுறாங்களே எப்படி சார்? எனக்கு புரியல.
இது ஒரு அரசியல் படுகொலைன்னு நாங்கள் சொல்கிறோம். ஆனாலும் முக்கிய குற்றவாளிகள் பலர் இருப்பார்கள், கண்டிப்பாக இருக்கிறாங்க. எங்களுக்கு திருப்தி இல்லை. ஆஸ் அ ஃபேமிலி மெம்பராக எங்களுக்கு திருப்தி இல்லை.
எவன்லாம் துரோகம் செய்தானோ அவங்க உறவினர்லாம் அங்கே இருக்கும்போது நம்ம போய் எது வெளிப்படையாக போய் பேச முடியும்?
யார் சார் அந்த எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸு?
அது தெரியல, அது சம்திங் ஃபிஷி.
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். கடந்த வருடம் ஜூலை 5ஆம் தேதி தமிழக முன்னாள் பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. அதனைத் தொடர்ந்து பல்வேறு குற்றவாளிகள் தொடர்ச்சியாக கைதாகி வந்துட்டு இருக்காங்க. வழக்கு விசாரணைக்கு போயிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய நேரடி உறவினர்கள் இன்னைக்கு நம்ம அலுவலகத்துக்கு வந்திருக்காங்க. என்ன சொல்ல வராங்க அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் சார். நீங்கள் யார் சார்? உங்கள் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு என்ன உறவு முறை சார்?
எனக்கு அவர் சித்தப்பா வேணும். எங்கள் அப்பா தான் முதல், கடைசி தான் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன். அவரோட அண்ணன் மகன். என் பேர் வந்து ரீகன் ஆம்ஸ்ட்ராங். இவர் வந்து என்னோடய அண்ணன் மில்லர் ஆம்ஸ்ட்ராங்.
ஜூலை 5ஆம் தேதி ஆம்ஸ்ட்ராங்கருடைய நினைவேந்தல் நடக்க போகுது. அது பிரம்மாண்டமாக கொண்டான்னு சொல்லி திருமதி ஆம்ஸ்ட்ராங் வந்து நினச்சிருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது ஒரு கொண்டாட்டம் இல்லை, இது வந்து ஒரு சமூக அநீதி தான். எங்கள் சமூகத்துக்கு இது ஒரு அநியாயம் நடந்துக்குது. இது வந்து ஒரு கொண்டாட்டம் நம்ம சொன்னால் அது மிக தவறான சொல். இதை வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு எழுச்சி நாளாக வேணால் சொல்லலாம். ஏன்னா ஒரு சமூக போராளி அண்ணன் அவர் இறந்ததுக்கு காரணம் ஒரு பர்சனல் எதுவுமே கிடையாது. சமூகத்துக்காகத்தான் அவர் பாதிக்கப்பட்டுக்கிறார். எல்லாமே அவர் சூழ்ந்த ஒரு சமூக கொலை தான் இது. சமூக கொலைனா இந்த சமூகத்தில் இருக்கிற மக்கள் எப்பப்பெல்லாம் தலை ஓங்கி நிற்கிறாங்களோ அவங்களாம் இது மாதிரி ஆகிடுவாங்க. ஸோ இது வந்து ஒரு கொண்டாட்டம்னு சொல்லுது வந்து ஒரு மிகப்பெரிய தவறான சொல்லுதான்.
இல்லை அன்னைக்கே ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறாங்க, எதுக்கு சார் இது? ஏன்னா கண்டிப்பாக வந்து அண்ணனுடைய நலம் விரும்பிகள் நிறைய பேர் இருந்திருப்பாங்க, வெல்விஷர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. எல்லாரையும் கூப்பிட்டு கட்சியை ஆரம்பிக்கிறாங்கன்னா அது எதை காட்டுது சார்?
இது ஒரு சூழ்ச்சியை காட்டுது. இந்த அண்ணனோட கொள்கையை அண்ணனை சிதைச்ச மாதிரி அவர் கொள்கையை சிதைக்கிற ஒரு சூழ்ச்சி இது, வேறு ஒன்றும் இல்லை.
என்ன சூழ்ச்சி சார்?
இது வந்து உள்நாட்டு குழப்பம் வருது. பிஎஸ்பி உள்ள ஒரு குழப்பத்தை உண்டாக்கி இந்த பிஎஸ்பியை ஒடிச்சு இந்த பிஎஸ்பியே இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு இந்த சூழ்ச்சினால் தான் இந்த சூழ்ச்சி. இது முழுக்க முழுக்க சூழ்ச்சி. ஏன்னா இந்த
இல்லை இந்த சூழ்ச்சியை யார் பண்ணுறது? 17 ஆண்டுகளாக கட்சியை வழிநடத்தி கொள்கைக்காக
ஆமாம், ஏன்னா இந்த 17 ஆண்டுகளாக இந்த கட்சினால் எந்த கட்சிக்கும் பயன் இல்லை. ஏன்னா இந்த கட்சி எந்த கட்சிக்கும் அடிபணிஞ்சு போகாது. அலையன்ஸ் கிடையாது, எதுவுமே கிடையாது. எல்லாத்துக்கும் எதிர்த்து நிற்கிற கட்சி இது. ஸோ இந்த கட்சினால் பயன் இல்லாததோடு இந்த மாதிரி கட்சி வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது. நாளைக்கு இவங்க வந்து மிகப்பெரிய ஒரு சக்தியாக மாற வாய்ப்பு இருக்குது.
சக்தியாக மாற வாய்ப்பு இருக்குது.
அந்த சூழ்ச்சி தான் இது.
வேறு ஒன்றும் இல்லை. இப்போ அந்த சூழ்ச்சியில் வந்து இதை ரெண்டாக ஒடிச்சு இதை பிளவுபட்டு இதை தனி கட்சி ஒன்று ஆரம்பிக்கிறாங்கன்னா நாளைக்கு இது ஃப்யூச்சரில் அங்கேருந்து ஒருத்தன் வெளியே போவான், அவன் ஒரு கட்சி ஆரம்பிப்பான். இதை மாதிரி கொண்டு போனோம் தான் அதோட நோக்கமே தவிர இது அண்ணனோட கொள்கைக்கு மிக மிக முரணே. அது நான் சொல்கிறது, அவர் முரண்பாடு இல்லை, அவர் கனவுல கூட நினச்சிருக்க மாட்டார் இதை மாதிரி தனி கட்சி. இல்லைன்னா அவரே ஆரம்பிச்சுக்கலாமே, அம்பேத்கர் பேரை வச்சு அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சுக்கலாமே. அவர் ஏன் அந்த தேசிய கட்சியை தேர்ந்தெடுத்தாருன்னா அந்த கொள்கை நீதி என்னால் தான் அந்த கட்சியை அவர் தேர்ந்தெடுத்துக்கிறார்.
அந்த கொள்கைக்கு எதிராக திருமதி ஆம்ஸ்ட்ராங் செயல்பட நினைக்கிறாங்களா எப்படி சார்?
தனி கட்சி ஆரம்பித்தாலே அதுதான் அர்த்தம், வேறு ஒன்றும் இல்லை. தனி கட்சி ஆரம்பித்தாலே அவர் கொள்கைக்கு எதிர்த்தான். ஏன்னா அண்ணனோட கொள்கை என்னென்னா தனித்து நிற்கிறது மட்டும் இல்லை, இந்த ஒட்டுமொத்த சமுதாயமும் ஒன்றிணைந்து வேலை செய்யணும். பாபா சாஹிப் கொள்கையோட ஒன்றிணைந்து, பாபா சாஹிப் கொள்கை என்ன, அந்த ஒன்றிணைந்து போராடுறது தான் அவரோட கொள்கை. அந்த இந்த கொள்கையை சிதைக்கிறாங்க, அவ்வளோதான்.
அதை வந்து அவருடைய நினைவேந்தல் அன்னைக்கு ஏன் பண்ணணும் சார்? இப்போ ஒரு கட்சி ஆரம்பிக்கிறியா ஓகே,
அன்றைக்கி ஹைலைட் ஆக முடியும்ல, மற்ற நாள் ஹைலைட் ஆக முடியாதுல்ல. அன்றைக்கி மீடியா எல்லாம் இருக்கும், அன்றைக்கி ஹைலைட்
புருஷன் சாவல் அப்படின்னு சார் ஒரு ஹைலைட்டு.
அவங்க அப்படி தானே பண்ணுறாங்க. அன்றைக்கி நினைவு நாள் எல்லா கட்சி ஆளுங்களும் வருவாங்க, பொதுமக்களும் நிறைய பேர் வருவாங்க, அவர் மேலே இருக்கிற பாசம் உள்ள ஆளுங்களாம். அப்போ அன்றைக்கி அதை அறிவித்தா அன்றைக்கி ஒரு ஹைலைட்டு மாதிரி ஆகும் அவங்களுக்கு.
ஹைலைட் என்பதை விட அன்றைக்கி வந்து ஒரு பெரிய மாசா அண்ணனுடைய விசுவாசிகள், கட்சியில் இருக்கிறவங்க, இல்லாதவங்க பல பேர் வருவாங்க. ஸோ ஒரு மாசு க்ரியேட் ஆகும். ஒரு எனக்கு இவ்வளோ ஆளுமை இருக்குது, இவ்வளோ பேர் எனக்கு சப்போர்ட் இருக்கிறாங்கன்னு ஒரு கட்சி ஆரம்பிக்கலாம்.
எதுக்கு மாஸ் கிரியேட் பண்ணணும்?
இதை வச்சு சீட்டு கூட வாங்கலாங்களே நாளைக்கு, 1-2 சீட்டு கூட வாங்கலாம்.
ஓஹோ,
இது கூட அவங்களோட நோக்கமாக இருக்கலாம்.
கணவனுடைய மனைவியில்
இதுக்கு அண்ணன் என்றைக்குமே இது காம்ப்ரமைஸ் ஆனதே இல்லை. இந்த 1-2 சீட்டுக்கு அண்ணன் காம்ப்ரமைஸ் ஆனதே இல்லை. அவர் வந்து பிஎஸ்பியின் கொள்கையோடு வாழ்ந்தார், பிஎஸ்பியின் கொள்கையோடு இறந்தார். அவர்
இல்லை அருந்தாபத்தில் அரசியல் தேடணும்னு ஆசைப்படுறாங்களே எப்படி சார்? எனக்கு புரியல.
இருக்கலாம். இவங்களை எல்லாரையும் வந்து ஒரு எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் வந்து இவங்களை எல்லாத்தையும் செயல்படுத்த வைக்கும்.
யார் சார் அந்த எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸு?
அது தெரியல, அது சம்திங் ஃபிஷி
உங்களை போன்ற ஒரே நாள்லாம் ஒதுக்கிட்டு தலைமை பண்பையும் ஒதுக்கிட்டு எப்படி தனியாக போகிறாங்களே எப்படி சார்? யாராவது வழி நடத்துகிறாங்களா? இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரி எது எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் எதுவும் இருக்கா எப்படி சார்?
கண்டிப்பாக இருக்குதுன்னு தான் சஸ்பெக்ட்.
ஏன்னா கட்சி ஆரம்பிக்கிறளவு போயிருக்கானா, அப்போ என்ன காரணம்?
ஏன்னா இவங்களுடைய செயல்பாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே முரணாக இருக்குது. இது ஒரு சூழ்ச்சி தான், அண்ணனை சதைச்சதும் ஒரு சூழ்ச்சி தான். இப்போ இன்னைக்கு கட்சியை வந்துட்டு ரெண்டாக உடைக்க பார்க்குறாங்க, கட்சியை வந்து ஒன்றும் இல்லாமல் காலி பண்ண பார்க்குறாங்கன்னா அதுவும் ஒரு சூழ்ச்சி. நான் வேண்டிக் கொள்வது என்னவென்றால், அண்ணனுடைய உண்மையாலுமே விசுவாசிகள், கட்சியினர் இந்த சூழ்ச்சிக்கு ஆளாகாதீங்க. கண்டிப்பாக கடைசி வரைக்கும் அண்ணனுடைய கொள்கைக்கு கூட துணை நின்று இந்த கட்சியை வளர்க்க பாருங்கள். இதுதான் நான் வைக்கும் கோரிக்கை.
இல்லை அதே மீறி அன்றைக்கி போகலான்னு சார். ஏன்னா முதலாம் ஆண்டு நினைவேந்தல் வேறு வழி இல்லை,
கண்டிப்பாக அன்றைக்கி போவாங்க, அன்றைக்கி போவாங்க. அது ஒரு டூலாக கூட பயன்படுத்தலாம்ல. எனக்கு பேர் இவ்வளோ பேர் இருக்கிறாங்க எனக்கு ஆதரவா அப்படின்னு கூட பயன்படுத்தலாம்.
அப்படியே பிம்பத்தை மாற்றணும்னு நினைக்கிறாங்கல்ல.
ஆ,
சார், அவருடைய கொலையில் ஏதாவது நீங்கள் இது சந்தேகம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா கிட்டத்தட்ட இது வரைக்கும் எந்த ஒரு முடிவும் உள்ள வழக்கு தான் போயிட்டு இருக்கு, விசாரணை போயிட்டு இருக்கு.
இது வரைக்கும் அரெஸ்ட் பண்ணவங்க போக இன்னும் பல பேர் உள்ளார்கள். இது ஒரு அரசியல் படுகொலைன்னு நாங்கள் சொல்கிறோம். ஆனாலும் முக்கிய குற்றவாளிகள் பலர் இருப்பார்கள், கண்டிப்பாக இருக்கிறாங்க. எங்களுக்கு திருப்தி இல்லை. ஆஸ் எ ஃபேமிலி மெம்பராக எங்களுக்கு திருப்தி இல்லை. இன்னொன்று, இந்த பிரதீப் என்ற குற்றவாளி அக்யூஸ்டு அரெஸ்ட் ஆகியிருக்கிறான்.
ஆமாம், கடைசியாக கூட அரெஸ்ட் ஆனார்.
அவனுடைய நெருங்கிய உறவினர்கள் திரு அருள், அதே தெருவில் தான் வசிக்கிறாங்க அவங்களும்.
ஓ,
இவங்க வந்து அந்த வீட்டில் இருக்கிறாங்க. இன்றைக்கி வீட்டுக்கு போகிறாங்க வராங்க.
அவங்க கட்டுப்பாட்டில் தான் திருமதி ஆம்ஸ்ட்ராங் இருக்காங்களா எப்படி சார்?
அவங்களையும் சேர்த்து வச்சுன்னு இருக்கிறாங்க இவங்க
அதாவது குற்றவாளியில கூடிய வச்சிருக்கான்னு சொல்ல வரீங்க.
குற்றவாளியோட உறவினர்.
ஓ,
இதனால் நாளைக்கு அவங்களுக்கும் ஆபத்து வரலாம். தங்கை சாவித்ரி பாய் இருக்கிறான், பச்சை குழந்தைங்களாங்க.
இல்லை தெரியாதா சார் இப்போ இப்படி ஒரு குற்றவாளியுடைய உறவினர் நம்ம கூட வச்சிருக்கான், நீங்கள் சொல்லையா அது வரைக்கும் போய் போய் அவர் எதுவும் சொல்லலையா?
எங்களுக்கு தெரியுது, அவங்களுக்கு தெரியணும்ல. நாங்கள் கேட்டதுக்கு அவங்கக்கிட்ட சரியான பதிலே இல்லை, மௌனமாக இருந்துட்டாங்க.
இல்லை சார், நீங்களும் போய் ஏதாவது சொல்லியிருக்கீங்களா அவங்கள்ட்ட, இது மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது, எதுக்கு இப்படி உறவினர்கள்லாம் ஓரம் கட்டுறீங்க அப்படின்னு ஏதாவது சொல்லியிருக்கீங்களா சார்? எப்படி சார்?
அந்த மாதிரியெல்லாம் சொல்லுறதில்ல. நாங்கள் பொதுவாகவே நாங்கள் வந்து என்ன சொல்கிறது, அண்ணன் இறந்தார், அதே மனநிலையில் தான் இன்றைக்கும் நாங்கள் இருக்கோம். ஸோ அவங்கக்கிட்ட வந்து பேசுகிற வாய்ப்பு வந்து கம்மியாயிடுச்சு எங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக. ஸோ எங்களால் வந்து இந்த அண்ணன் இறந்ததுலேருந்து நான் ஒரு 10 தடவை பார்த்துருப்போம். வாய்ப்புகள் வந்து கம்மியாயினே வருது அவங்கள சந்திக்கிற வாய்ப்பு. அது வந்து அது அவங்கள தான் கேட்கணும்.
அவங்களே தவிர்க்கிறாங்களா உங்களை?
ஏன்னா தெரியுது எங்களுக்கு, வாய்ப்புகள் கம்மியாகும் போதே எங்களுக்கு தெரியுது. அதை அவங்க தவிர்க்கிறாங்களா இல்லையான்னு அவங்களுக்கு உண்மையாக அவங்க தான் சொல்லணும்.
இல்லை அவங்க வீட்டுக்கு போகும்போதெல்லாம் அவங்க எப்படி முகம் கொடுத்து பேசுகிறாங்களா எப்படி சார்?
அதெல்லாம் பேசுவாங்க. ஆனால் என்ன ஒன்றா எங்களுக்கு மன வருத்தம் என்னென்னா, யார் யாரெல்லாம் இதுக்கு சம்மந்தப்பட்டுக்கிறாங்க அவங்களாம் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கும்போது
ஆனால் உங்களுக்கு தெரியுது, இப்போ வெட்ட வெளிச்சமாக தெரியுது.
எல்லாருக்கும் தெரியுங்க. அது எங்களுக்குன்னு இல்லை, எல்லாருக்கும் தெரியும். அது எல்லாரும் தெரிஞ்ச இன்னும் அங்கே அவங்களெல்லாம் நீங்கள் எப்படி கூட வச்சுன்னு பயணம் பண்ணுறாங்க, இது எல்லாருக்கும் தெரியும். வெறும் எங்களுக்கு வேண்டிய சீக்ரெட் கிடையாது இது. அங்கே இருக்கிற ஊரில் இருக்கிற மக்கள் எல்லாருக்கும் தெரியும். இது ஒரு பயங்கரமான சீக்ரெட்டாக இல்லை, எல்லாம் வெளிப்படையாக தெரியும். அவன் அவங்களுக்கு உறவினர்ன்ட்டு எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி அவனை கூட அவன் வீட்டில் சேர்க்குறீங்க தான் தெரியல. இப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா, அந்த மாதிரி ஒரு வீட்டுக்கு அந்த மாதிரி இடத்துக்கு நம்மளுக்கு போகிறதுக்கு ஒரு தயக்கம் வரும். ஆனால் ஆமாம், எதனா பேசுனா கண்டிப்பாக கூட இருக்கிறவங்களே சொல்லிடுவானுங்களே.
எப்படி பேச முடியும்? ஒரிஜினாலிட்டே பேச முடியாதுல்ல, கூடவே நிற்பாங்க.
அவனு துரோகிங்களுக்கு உறவு பண்ண, அதாவது எவன்லாம் துரோகம் செய்தானோ அவங்க உறவினர்லாம் அங்கே இருக்கும்போது நம்ம போய் எது வெளிப்படையாக போய் பேச முடியும்? எதுவுமே பேச முடியாது. எங்கள் சூழ்நிலை அது மாதிரி இருக்குது.
கண்டிப்பாக சார், பொறுத்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மிக்க நன்றி சார்.
நன்றி.